ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெட் கார்டை ரிவோக் பண்ண சொல்லி சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக எழுந்த எதிர்ப்பை தொடர்ந்து கம்ருதீனோட ரெட் கார்டையும் விஜய் பார்வதியோட ரெட் கார்டையும் ரிவோக் பண்ண டீம் முடிவெடுத்திருந்தாலும் அவங்க ரெண்டு பேரையும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கெஸ்ட்டாக உள்ளே கூப்பிடலாம் அப்படிங்கிற முடிவையும் எடுத்திருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சிபி ட்ரெண்டிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் பார்வதியும் சரி கம்ருதீனையும் சரி ஒரு கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணி அந்த ரெட் கார்டு ப்ராப்ளமை சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீம் ஒரு முடிவில் இருந்தாங்க. ஏன்னா அந்த கார் டாஸ்க் இஷ்யூ அப்போவே அதுக்கப்புறமேலு கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ளே வர வர சாண்ட்ராவை ஒவ்வொருத்தராக எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமேலு டீமே கொஞ்சம் இந்த ரெட் கார்டை நம்ம அவசரப்பட்டு கொடுத்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு இதுக்கு போயிட்டாங்க. அதாவது ரெட் கார்டு வந்து VJS வந்து கொஞ்சம் அந்த விஷயத்த சாண்ட்ரா விஷயத்த கொஞ்சம் பர்சனலாக எடுத்துக்கிட்டு அவசரப்பட்டுட்டாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இன்கேஸ் சாண்ட்ரா மேலே மக்கள் சிம்பத்தி காட்டியிருந்தாலும் சாண்ட்ரா அந்த இடத்துல தன்னுடைய ஒரிஜினாலிட்டியை வெளிக்காட்டி இருந்தாலுமே இன்றைக்கி வந்து டைட்டில் வின்னராக ஆயிருக்க வேண்டியவங்க சாண்ட்ரா. இப்படி அடுத்த 1 வீக்லேயே அவங்க எவிக்ட் ஆகணுங்கிற எந்த ரீசனுமே கிடையாது. அவங்க அதுக்கப்புறம் 1 டே பண்ண ஃபுல் ட்ராமா அது மட்டும் கிடையாது, அந்த 1 வீக்காக ஒரு ஒருத்தர் எவிக்ட் ஆகும் போதும் அவங்கள கட்டி பிடிச்சி பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் அலறது, அதுக்கு முன்னாடி நாள் அவங்கள பற்றியே மற்றவங்க கிட்ட தப்பாக பேசுகிறது, இது எல்லாத்தையுமே எல்லாருமே எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் கனி வந்து சாண்ட்ரா அந்த கார் டாஸ்கில் நடந்துக்கிட்ட எல்லா விஷயத்தையுமே புட்டு புட்டு வச்சுட்டாங்க. அதாவது உங்களுக்கு பேனிக் அட்டாக் வந்தது, மெடிக்கல் எமர்ஜென்சி இருந்தது, ஓகே, பட் அவன் காலில் விழுறான்ல, நீங்கள் நினச்சிருந்தா அவனை நீங்கள் எக்ஸ்கியூஸ் கொடுத்துருக்கலாமே. அவன் காலில் விழும்போது உங்களுக்கு வர பயம் ஒரு 2 அடி கேப்பில் அவன் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஏன் உங்களுக்கு இல்லை அப்படின்னு பலார்னு ஒரு கேள்வியை கேட்டிருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, விஜே பார்வதியை என்னன்னு சொல்லியிருப்பாங்க, அவளோட கான்ஃபிடென்ஸ் எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு ஒரே போடாக போட்டிருப்பாங்க. ஏன்னா கனி வந்து விஜே பார்வதியோட ஒரு நல்ல பெரிய எதிரின்னே சொல்லலாம். ஏன்னா நல்லாவே சாண்ட்ரா கனி வெளியில் போகிற எவிக்ட் ஆகுற சுச்சுவேஷன் வரும்போது கனி எவிக்ட் ஆகுறாங்க, சாண்ட்ரா உள்ளே இருக்கிறாங்க. அப்போ கனியை உண்மையில் அந்த எவிக்ஷனுக்கு சந்தோஷப்பட்டுச்சு அந்த பொண்ணு. அப்போ கூட it's okay Vijay பாரு அப்படின்னு சொல்லிட்டு கனி கோவமாக சொல்லிட்டு போயிருப்பாங்க. அந்த ரெட் கார்டு விஷயத்தில் கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கனி போட்ட ட்வீட் என்ன, தெய்வம் நின்று கொள்ளும். அது மட்டும் கிடையாது, விஜே பார்வதி குயில் கிடையாது காக்கா. அதுக்கப்புறமேலு நாம் அவாய்ட் பண்ண வேண்டிய பர்சன் லைஃப்லன்னா விஜே பார்வதி மாதிரி பர்சன்ஸ் அப்படின்னு சொன்னவங்க கனி. அப்படிப்பட்ட கனி இன்னைக்கு சாண்ட்ராவோட உண்மையை வெளிக்காட்டிட்டு விஜே பார்வதியை அவளுடைய போல்ட்னஸ் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிரியவே ப்ரைஸ் பண்ணி பேசியிருப்பாங்க.
அப்போ அங்கே தான் அந்த பொண்ணு பிக் பாஸை விட பெருசாக ஒரு டைட்டில் வின் பண்ணியிருக்குதுன்னா அந்த இடத்துல தான் VJ PARVATY ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ மறுபடியும் பிக் பாஸ் வந்து விஜய் பார்வதியை கெஸ்ட்டாவோ இல்லை வேறு எதுக்காக கூப்பிட்டாலுமே அவங்க வந்து வரத்துக்கு தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் தான் இப்போது வந்திருக்கு. மேபி கம்ருதீன் வந்தாலும், ஏன்னா கம்ருதீன் வரத்துக்கு 100% சான்சஸ் இருக்குது. ஏன்னா இன்னும் ஒரு 2-3 இயர்ஸுக்கு விஜய் டிவி கூட அக்ரிமெண்ட் இருக்குது. இன்னும் ஃபர்தராக ஏதாவது சீரியல்ஸ் பண்ணலாம். விஜய் டிவியோட அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை அவர் டக்குன்னு ப்ரோக்கப் பண்ணிக்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்புமே கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒரு வளர்ந்து வரும் நடிகர், அதனால் கண்டிப்பாக அவர் அந்த மாதிரி தப்பை செய்ய மாட்டார். ஆனால் எனக்கு தேவையே கிடையாதுடா, உங்களுடைய தயவில் நான் வாழணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக VJ PARVATY உங்களுடைய அந்த ரெக்வஸ்ட்டை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் கம்ருதீன் அந்த தப்பை செய்ய மாட்டார். ஆனால் இந்த இடத்துல ஃபேமா இல்லை தன்னுடைய சுயமரியாதையா அப்படிங்கிற ஒரு கிளாஷ் ஆகும்போது அவங்க வந்து போல்டாக சூஸ் பண்ணுறது அவங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை தான். அவங்க வேறு எந்த விதமான எந்த விஷயத்துலையுமே அவங்க காம்பன்சேட் ஆகணுங்கிற அவசியம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. Because she is well settled as well as அவங்க ரெஸ்பெக்ட்டுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறவங்க. ஃபேமிலியோ இல்லை வேறு ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் யாரும் எதுவுமே தேவை கிடையாது. எனக்கு என்ன தோணுது அதை நான் செய்வேன், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து இதாச்சு. ஏன்னா 300 எபிசோடில் கிட்டத்தட்ட 200 எபிசோடுக்கு மேலே கண்டென்ட் கொடுத்தேன்னா நான் இன்றைக்கி வெளியில் இருக்கிறேன். ஆனால் என் பக்கம் இருக்கிற நியாயத்தை நீங்கள் கேட்டிங்களா? அவங்க கேட்குறது மல்டிபிள் டைம்ஸ் அவங்க கேட்குறது அது ஒரே விஷயந்தான். ஓகே, தப்பு நடந்துருச்சு. ஏன்னா இப்போ தப்பு நல்லா பார்த்தா அது ஒரு கேமு. அடிக்கிறது உதைக்கிறது எல்லாமே பிக் பாஸ் அப்படிங்கிற ரியாலிட்டி ஷோவில் நடக்கிறதெல்லாம் கேம் தான். ஒருத்தரை பிடிக்கிறது, ஒருத்தர் ஹார்ஷாக ட்ரீட் பண்ணுறது எல்லாமே கேம். ஏன்னா அந்த பொண்ணுக்குமே அது நடந்திருக்குது. கண்ணு வீங்கி அது 10 நாள் கடந்துச்சு. அப்போ வந்து ஒருத்தரும் நியாயம் கேட்கல. இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் எத்தனை பேர் சாண்ட்ரா கிக் பண்ணினப்ப சப்போர்ட் பண்ணின மாதிரி அன்னைக்கு பார்வதிக்கு எந்த சப்போர்ட்டுமே கிடைக்கல. அந்த கோமே அவங்களுக்கு அது ஒன்று தான். இந்த கேமில் தானே இந்த விஷயம் நடந்தது, பர்சனலாக நடக்கலையே, பர்சனலாக எங்கள் வெஞ்சன்ஸை நாங்கள் சாண்ட்ரா மேலே காட்டலையே அப்படின்னு சொல்லிட்டு. But whatever it is, அவங்க வரத்துக்கு தயாராக கிடையாது. இன்றைக்கி இந்த ஃபினாலே நடந்துகிட்ருக்கு. இந்த 1 வீக் பிக் பாஸ் டீமுக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரில. கவினு, சாண்டி யாரை உள்ளே கூட்டிகிட்டு வந்தாலும் அந்த ஷோ எப்படி போய் முடிய போகுதுன்னு யாராலையுமே கெஸ் பண்ண முடியல. அரோராவுக்கும் விக்ரம்க்கும் பிக் பாஸும் விஜய் சேதுபதியும் எதுக்குத்தான் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. அரோரா கிட்ட என்ன டேலண்ட் இருக்குது, அந்த பொண்ணு இவ்வளோ தூரம் வந்துக்குதுன்னு தெரியல. அதே மாதிரி விக்ரம் கிட்ட என்ன டேலண்ட் இருக்குது, விக்ரம்காக அவங்க டீம் பண்ணுற ஒர்க்கு சாமி அவ்வளோ சூப்பராக இறங்கி வேலை பார்க்குறாங்க விக்ரம்க்கு. அதுவும் அந்த டீமில் ஒவ்வொருத்தருமேல எனக்கு தெரிஞ்சு விக்கல்ஸ் டீமுக்காக தான் விக்ரமுக்கு ஓட்டு விழுவுதுன்னு கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா நானே விக்கல்ஸ் டீமோட பயங்கர ஃபேனு. அது மட்டும் கிடையாது, இந்த ஹெவி காம்படிஷன் அப்படின்னா யார் தெரியுமா? கானா வினோத், கம்ருதீன், VJ PARVATY, இவங்க எல்லாம், திவ்யா கணேஷ், இவங்க எல்லாம் இருந்திருந்தா இந்த ஃபைனல்ஸோட பீக்குக்கு போயிருக்கும். அவசரப்பட்டு நீங்கள் ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றி இந்த லாஸ்ட் 10 டேஸை நீங்களே ஸ்பாயில் பண்ணிக்கிட்டீங்க. இன்றைக்கி இந்த ஃபினாலே வந்து பயங்கர போர் அடிக்குது. நீங்கள் என்ன தான் திவாகரை வச்சு காமெடி பண்ணனாலும், வினோத்தை வச்சு சாங் பண்ணி அவரை டீஸ் பண்ணி ஒன்றும் வேலைக்காகலை. அதே மாதிரி இன்றைக்கி அவங்க 4 பேர் இருந்திருந்தா, இப்போ மேபி யாருமே இல்லாதனால திவ்யா கணேஷ் டைட்டிலுக்கு டிசர்விங்காக நமக்கு தெரியலாம். பட் அரோராவை டைட்டில் வின்னர் ஆக்கிறதுக்கு தான் டீம் 100% நினைக்கிறாங்க. திவ்யா கணேஷ் ரெண்டாவது பட்சம் தான். மேபி மக்களோட ஓட்டு அவங்களுக்கு இருந்தாலும் ஃபினாலேயில் என்ன வேணாலும் நடக்கலாம். அவங்க ரன்னராக மாறலாம், what ever it is.